இந்த அமலிநகர் மீனவ கிராமம் வந்து அத்திப்பட்டியாக கொஞ்சம் கொஞ்சமா மாறிக்கிட்டு வருது.
கூட இந்த கடல் சீற்றத்தின் மூலமாக ஒட்டுமொத்த கிராமமே அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இருக்காங்க தெரியுமா? இந்த கல்லுடைய பெயர் என்னன்னு பார்த்தோம்னா தூண்டில் பாலம். நீங்க அதை காட்டுங்க. அது பேர் வந்து தூண்டில் பாலம்னு சொல்லுவாங்க. இந்த கற்கள் எதற்காக போடுறாங்க அப்படின்னா, இந்த கிராமமே கூடிய விரைவில் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த கிராமத்துல வசிக்கின்ற
தவறும் பட்சத்தில் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களை இந்த ஊருக்குள் அழைத்து விடுதலை சிறுத்தை கட்சி மூலமாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை செய்வோம் என்று இந்த இடத்தில் நான் சொல்லிக் கொள்கிறேன்.
பகுதிக்கும் இந்த அடியில இருக்க ஸ்பேஸுக்கும் நீங்க வித்தியாசத்தை பாருங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா கடல் அரிப்பு ஏற்பட்டு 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 அதனால வந்து இவங்கனால வந்து படகை உள்ள சரிவர இறக்க முடியல.
கொஞ்சம்
ஐம்பத்தெட்டு கோடி ஒதுக்கி உள்ளார்கள் என்றால் ஐம்பத்தெட்டு கோடிக்கு வேலை நடக்கல.
ம் ம் ஆமா.
அந்த இன்ஜினியர்களை இவங்க கூட ஒரு வாரத்துக்கு தொழிலுக்கு போக சொல்லுங்க. அந்த கஷ்டத்தை அவங்க படணும், அந்த கஷ்டத்தை அவங்க பார்க்கணும்.
அவங்க பார்க்கட்டும்,
ம் ம்
ஒரு நேரம் போயிட்டு வந்தா உயிரை கையில புடிச்சு வர கஷ்டத்தை அந்த இன்ஜினியர்கள் பார்க்கணும்.
என் உயிர் போனது என் பிள்ளைங்க நல்லா வாழட்டும் இந்த ஊர்ல அப்படின்னா நான் உயிரை விட கூட ரெடியாக தான் இருப்பேன்.
ம் ம்
இப்போ அது போட்டு தந்தது இப்படி ஒரு கொடூரத்தை பண்ணி வச்சு அவங்க பாட்டில் போயிட்டாங்க.
ம் ம் ம்
உயிருக்கு எப்ப ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு. எத்தனை நாளைக்கு இந்த பயந்து பயந்து தொழில் பார்க்க முடியும்?
ம்
நீங்க அரசு நினைச்சா அற்ப நிமிஷம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நினைத்தால் அற்ப நிமிஷம். அப்ப இந்த விஷயத்தை, இந்த சம்பவத்தை இதுவரைக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கு அவங்க கொண்டு போகாதது ஒரு பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ம்
உடனே மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் இதை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்
ஆனா இது இப்படியே விட்டா இந்த இதற்கு கட்டணம் கட்டணம் எல்லாம் உள்ளதான் போகும்.
ம்
இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்குள்ள அவ்வளவும் உள்ளதான் போகும்.
ம் ம் ம்
இது இது வந்து ஐஐடிக்கு தெரியும். அதாவது போராடி தான் சொல்லி பார்த்தோம். அப்படியே நாங்க போராடி பார்த்துருப்போம்.
ம்
இன்னைக்கு நாங்க இந்த அலைகிட்ட கடந்து நாங்க போராட முடியல எங்களை.
ம்
ஏன்னா ரொம்ப ஒரு கொடூரமா இப்போ.
உரிமை களம் பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய உரிமை களம் வலைக்காட்சியில பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு எப்பொழுதுமே நம்ம ஆதரவு நின்றிருக்கோம். மதுரை மாவட்டத்துல இருக்கிற பகுதிகளில் பட்டியல் சமுதாய மக்களுக்கு என்னென்ன பிரச்சனைகள் ஏற்படுகின்றதோ அது எல்லாத்தையுமே தொடர்ச்சியாக நம்முடைய உரிமை களம் வலைக்காட்சியில வீடியோ எடுத்து அதை மக்கள் மன்றத்துல தூக்கி முன்னாடி வச்சிருக்கோம். சோ அதன் அடிப்படையில இன்னைக்கு நம்ம எந்த ஊர்ல இருக்கிறோம் அப்படின்னா தூத்துக்குடியில அமலி நகர் என்று சொல்லப்படுகின்ற ஒரு ஊரு, அந்த ஊர்ல இருக்கிறோம்.
ராஜ
பக்கத்துல திருச்செந்தூர் கோவில்ல. சோ இந்த ஊர்ல என்ன பிரச்சனை அப்படின்னா, நம்ம எல்லாரும் அத்திப்பட்டி அப்படின்ற மாதிரி கிராமம் கேள்விப்பட்டிருப்போம். இந்த சிட்டிசன் திரைப்படத்துல அத்திப்பட்டி அப்படின்ற மாதிரி கிராமம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த கிராமத்துல அந்த திரைப்படத்துல எப்படி அத்திப்பட்டி என்று சொல்லப்படுகின்ற கிராமம் சில நாட்களுக்கு பின்பாக அப்படியே டோட்டலா அழிஞ்சு போதோ, சோ அதே மாதிரி இந்த ஊர்லயும் கூட இந்த கடல் சீற்றத்தின் மூலமாக ஒட்டுமொத்த கிராமமே அழிந்து போவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. கடல் அரிப்பு என்று சொல்லப்படுகின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இந்த ஊர்ல இருந்து இருக்குது. சோ அந்த விடயங்கள் என்ன அப்படின்றத இந்த பகுதிவாழ் மக்கள்கிட்ட கேட்போம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய டிலைட்டா அவர்கள், மாவட்ட செயலாளர் டிலைட்டா அவர்கள் கூட கூட இருக்கிறாங்க. சோ அவங்ககிட்டயே சம்பந்தமான தரவுகள்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிடுவோம்.
வந்து இந்த ஊர்ல தொழிலுக்கு போய் பதினஞ்சு வயசுல போனேன். இன்னைக்கு எனக்கு ஐம்பத்தி ரெண்டு வயசு ஆகுது.
சரி. ம் ம்
இதுவரை மட்டும் இந்த பதினஞ்சு வயசுல போகணும்னு எனக்கு பயமே இல்லை.
ம் ம் ம்
இன்னைக்கு என்னால் இந்த தொழிலுக்கு போயிட்டு உள்ள போயிட்டு வெளியே வர முடியல, போயிட்டு வர முடியல எங்களால்.
கடலுக்குள்ள போயிட்டு உங்களால வர முடியல. ஆ ஆ ஆ
இதுக்குன்னா இன்னைக்கு தூண்டில் பாலம் சொல்லி ஒன்று போட்டு தந்தாங்க.
ம் ம் ம்
அதை முழுமையாக போட்டிருந்தா எல்லாத்துக்கும் அது பிரயோஜனமா இருந்தது.
ம் ம் ம்
இது வந்து பாதியை போட்டுட்டு பாதியை விட்டுட்டு அவங்க பாட்டில் போயிட்டாங்க.
ஓஹோ.
கேட்டா சொல்றாங்க அங்கே பாதிப்பு இங்கே பாதிப்புன்னு சொல்றாங்க.
ம் ம்
அப்போ எங்க பாதிப்பை யார் பார்க்குறா?
ம் ம்
எங்களுக்கு பாதிப்புனாலும் சரியான எங்களுக்கு இந்த தொழிலை தவிர எங்களுக்கு வேற எந்த தொழிலும் தெரியாது. இதான் எங்களுக்கு தொழில்.
ம் ம்
இந்த ஒரு இதில் நாங்கள் கேட்டது வந்து எங்களுக்கு வந்து தூண்டில் பாலம் இப்படி, அதாவது எல்லா ஊர்லேயும் போட்டுக்க மாதிரி எங்களுக்கு போட்டு தந்தா தான் எங்கள் ஊரில் அலை ரொம்ப அதிகமாக அடிக்கும்.
ம் ம்
அப்போ எங்கள் ஊரை கட்டுப்படுத்தணும்னா இந்த தூண்டில் பாலம் வந்து ரெண்டு பக்கமும் வளைச்சு தரும்.
ம் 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 ம்
சரி, ஒரு பக்கம் நீங்கள் வந்து ஏதோ ஒரு பாதிப்புன்னு சொல்றீங்க.
ம் ம்
இப்போ உங்களுக்கு அது பாதிப்பு எங்களுக்கு தெரியும். இது இது நீட்டுறதுனால பாதிப்பு கிடையாது.
ம்
நீங்கள் எந்த ஐ ஐஐடியை கொண்டு வந்தாலும் சரி, நாங்கள் சொல்கிறோம் எங்கள் எங்களுக்கு இந்த கடற்கரை பற்றி தெரியும்.
ம் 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 ம்
இது எப்படி அலை அடிக்கும், எப்படி வேகம் வரும், இதில் கல் எப்படி போட்டால் எப்படி போகும். இந்த கல் இங்கே தேவையே கிடையாது.
ஆஹா இந்த இந்த போட்டப்பட்டிருக்கு இந்த ம் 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 ம்
இந்த போட்ட கல்லை நாங்கள் இங்கே போட்டுட்டாங்க. இல்லை அது போட முடியாது, அது சரி வராது.
ம்
என்ன காரணம்னு கேட்டால் அதுக்கு ஐஐடி சொல்லியிருக்கு அதிகமாக அரிப்பு இருக்குன்னு சொல்லி.
ம் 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 ம்
அவங்க சொல்லதுக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. இப்போ இந்த கல்லை நீட்டி தந்தியோ தரையிலோ எங்களுக்கு அந்த கல்லை ஒரு நானூறு மீட்டர் நீட்டி தந்ததை நாங்கள் தொழில் போக முடியும், எங்கள் உயிரை பாதுகாக்க முடியும்.
ம் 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 அதாவது அதாவது இந்த இது அப்படி வாங்க, அப்படி வாங்க, இப்படி வாங்க, அப்படின்னு இருக்காங்க.
அப்படி இல்லைனாலும்
ஆ இப்படின்னு இருக்காங்க. சரி, அதாவது இந்த கல்லு போட்டிருக்காங்க தெரியுமா? இந்த கல்லுடைய பெயர் என்னன்னு பார்த்தோம்னா தூண்டில் பாலம். நீ அதை காட்டுங்க. அது பேர் வந்து தூண்டில் பாலம்னு சொல்லுவாங்க. இந்த கற்கள் எதற்காக போடுறாங்க அப்படின்னா, கடலுடைய அலையினுடைய அந்த வேகம் இருக்குல்ல, அந்த வேகத்தை வந்து கட்டுப்படுத்துவதற்காக தான் இந்த கல்லு வந்து போடுவாங்க.
அந்த ஆல்ரெடி ம்
இந்த கல்லு போடுவதன் மூலமாக கடலுடைய சீற்றங்கள் வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்தப்படும். அதுக்காக தான் இந்த கல்லு வந்து போடுவாங்க. நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா இந்த கல்லு போட்டிருக்காங்க. அதே மாதிரி நீங்க அங்க பாருங்க, அங்கேயும் கூட கல்லு போட்டிருப்பாங்க. ஸோ இதில் இங்கேயும் கல்லு போட்டிருப்பாங்க, இங்கேயும் கல்லு போட்டிருப்பாங்க. இதற்கு பெயர் தான் தூண்டில் பாலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடலுடைய வேகத்தை கட்டுப்படுத்துவதற்கு இந்த கடல் அரிப்புகள் இருக்கு இல்லையா, அலையின் மூலமாக மணல்களை அரித்து செல்கின்ற இந்த கடல் அரிப்பு இருக்கு இல்லையா, இந்த கடல் அரிப்புகளை கட்டுப்படுத்துவதற்காக தான் இந்த தூண்டில் பாலமே போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இவங்க இந்த கல்லை வந்து நீட்டி தராததன் விளைவுகளால, அதாவது இவங்க பல முறை வந்து என்ன பண்றாங்கன்னா அமைச்சர் பெருமக்கள்கிட்ட கோரிக்கை வச்சிருக்கிறாங்க.
கேட்குறோம்.
கோரிக்கை வைத்திருந்த போதிலும் கூட இவங்க இந்த கற்களுடைய நீட்சி கொஞ்சம் அதிகப்படுத்தி தராதனால கடல் கடலுடைய சீற்றங்கள் கொஞ்சம் அதிகமாகி நாளுக்கு நாள் இந்த கரை ஓரத்துல இருக்க மணல்கள் எல்லாத்தையுமே அரித்து ஆஹ் அரித்து இந்த கிராமமே கூடிய விரைவில் அழிவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த கிராமத்துல வசிக்கின்ற மக்கள் அச்சப்படுறாங்க.
அரிச்சு உள்ள கொண்டு போயிட்டே இருக்கு.
இப்ப நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், எனக்கு கொஞ்சம் லைட் தள்ளிக்குங்க.
போன வருஷம் போன வருஷம்
இந்த பாத்தீங்கன்னா இந்த தெரியும், இந்த இந்த போட்டோடைய பகுதிக்கும் இந்த அடியில இருக்க ஸ்பேஸுக்கும் நீங்க வித்தியாசத்தை பாருங்க. ஏன்னா இது வந்து என்னன்னா கடல் அரிப்பு ஏற்பட்டு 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 அதனால வந்து இவங்களால வந்து படகை உள்ள சரிவர இறக்க முடியல.
கொஞ்சம்
மேன் பவர் ரொம்ப அதிகமா தேவைப்படுது. அதாவது பல நபர்கள் சேர்ந்து கட படகு வந்து மேல ஏத்துற மாதிரி இருக்குது, பல நபர்கள் சேர்த்து படகு வந்து கீழே இறக்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி பல சிக்கல்கள் சந்திக்கிறாங்க. இதனுடைய நீட்சி எங்க போய் முடியும் அப்படின்னா, இப்ப நம்ம பாக்குற இந்த வேலையில கடல் இது வரைக்கும் இருக்குது. நாளடைவுல மண்ணல் மணல் வந்து அரிப்பு ஏற்பட்டு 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 இங்க வந்துரும், அடுத்து அங்க வந்துரும், அடுத்து கிராமத்துக்குள்ள தண்ணி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
போன ஆண்டு போன ஆண்டு போன ஆண்டு போ நின்னுங்க போன ஆண்டு அதை இந்த இந்த இடம் அங்க இருந்துச்சு.
ம் ஆ ஓஹோ, சரி சரி சரி.
இந்த இடம் போன ஆண்டு நாங்க இங்க அங்க இருந்து அதுல படகு நிப்பாட்டிட்டு இருந்தோம்.
இப்ப நீங்க படகு நிப்பாட்டி வச்சுக்க இடம் வந்து அங்க இருந்துச்சு, அங்க இருந்துச்சு. ஆ
ஆனா இந்த ஆண்டு இங்க படகு நிப்பாட்ட முடியல.
ஆ ஆ அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது.
அரிப்பு வந்துகிட்டே இருக்கு. ஏன் எதுக்குன்னா அது தாக்கு, அது அதோட தாக்கத்தை சொல்றேங்க. அவங்க இந்த தூண்டில் பாலத்தை முழுமையா போடாத ஒரு காரணம் தான் இன்னைக்கு இந்த அரிப்புக்கு காரணம்.
ம் ம் ம்
ஒரு வருடமாக நான் தொடர்ந்து வந்து மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு தான் நான் மனு கொடுத்துக்கிட்டு இருக்கேன், கொடுத்துக்கிட்டே இருக்கேன்.
ஆ கொடுத்துட்டீங்க. சரி. ம்
எப்படியும் குறைஞ்சது ஒரு பத்து மனுக்கள்னாலும் கொடுத்துருப்பேன் கொடுத்துருப்பேன்.
பத்து மணி கொடுத்துட்டீங்களா? ம்
ஏன்னா இந்த ஊருக்குள்ள நான் அடிக்கடி வந்து போவேன். நான் வந்துட்டு போகும்போதெல்லாம் இங்க இருக்கக்கூடிய மீனவர்கள் என்னை கூப்பிட்டு சொல்லுவாங்க, ரொம்ப கஷ்டமா இருக்குமா, ஒவ்வொரு நேரமும் நாங்க உயிரை கையில புடிச்சுதான் வாரோமா இந்த ஏரியாக்குள்ள வரும்போது, அதாவது தொழிலுக்கு உள்ள போயிட்டு வெளியே வரும்போது ரொம்ப எங்களுக்கு கடலடி அதிகமா இருக்குமா, நாங்க கீழே விழுந்தா எங்களுக்கு பலமா அடி எங்க உடம்புல எல்லாம் பா தாக்குது, பைபர் படகுகளுக்கு சேதமா இருக்குது இப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சொல்லும் போது எனக்கு ரொம்ப மன கஷ்டமா இருக்கும்.
ம் ஆ ஆ ம் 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 சரி. ஆ ம்
அதனால நான் என்ன பண்ணுவேன், மாதம் ஒரு முறைங்கிற மாதிரி மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு நான் மனு தொடர்ந்து கொடுத்துட்டு இருக்கேன்.
ம் ம் சரி. ஆ ஆ ம்
அதுக்கு அவங்க எனக்கு தந்த பதில் என்னன்னா, இங்க அப்படி எதுவுமே பிரச்சனை இல்லை, எல்லாமே கரெக்டா இருக்கு, சரியா இருக்குது, இப்படிதான் எனக்கு அவங்க பதில் தந்திருக்காங்க. நான் வந்து ஆதாரம் வச்சிருக்கேன், மீன்வளத்துறை அதிகாரி தந்த பதிலுக்குள்ள ஆதாரம் என்கிட்ட இருக்குது.
சரி. ஆ எதுவுமே எல்லாம் எல்லாமே சரியா இருக்குன்னு அவங்க பதில் தராங்களா?
ஆமா, அதனாலதான் கடந்த மாதம் ஒரு பேட்டி இதே இடத்தில் நான் கொடுத்தேன்.
சரி. ஆ ஆ
எல்லாமே பண்ணிருக்கோம், எதுவுமே.
ஆ
ஆனா இது வரைக்கும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய கவனத்திற்கு எடுத்து செல்லவில்லை என்பதுதான் எங்களுக்கு தெரிகிறது.
ஓ ஓ
ஏன்னா மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்துக்கு சென்றிருந்தா இன்னும் மட்டும் இந்த ஊர் மக்கள் கேட்கிற மாதிரி எதையாவது ஒரு வழியா பண்ணிருப்பாங்க.
ம். கண்டிப்பா.
அப்ப அப்போ முதலமைச்சர் கவனத்துக்கு இதை கொண்டு போகல.
ம் ம்.
கொண்டு போகாதது யாருன்னு பாத்தீங்கன்னா அதுக்கு அதுக்கு உள்ள அதிகாரிகள் தான், கீழே உள்ள அதிகாரிகள் தான்.
ம். ஓ. ம் ம் ம்.
ஐம்பத்தெட்டு கோடி ஒதுக்கி உள்ளார்கள் என்றால் ஐம்பத்தெட்டு கோடிக்கு வேலை நடக்கல, வேலை நடக்கல.
ம் ம். ம் ம். வேலை நடக்கல. இந்த இதுக்கு இந்த இதுக்கு தான் ஐம்பத்தெட்டு கோடியா?
இந்த இது இது அது
எல்லாம் எல்லாத்தையும்
ஆ சரி.
எல்லாரும் சேர்த்து இது ஐம்பத்தெட்டு கோடி நடக்கல.
ஆ ஆ. ஆ ஆ ஆ
கணக்கே கிடையாது. வேலையை முடிச்சாங்க, முடிச்சுட்டு எந்த தகவலும் எங்களுக்கு அவங்க தரையில.
ம் தரையில
ஆ.
இதுல மூணு நேரம் போட்டு போய் ஏறி இருக்கு இந்த கல்லு மேல.
ம் ம்.
இந்த கல் எங்களுக்கு தேவையில்லாம அவங்க போட்டதுனால இந்த படகு மூணு நேரம் ஏறி
இப்போ இதை எடுத்து இதை எடுத்து இங்கிட்டு போட்டிருந்தா கூட பிரச்சனை வந்திருக்காது. இல்லாட்டி அங்கிட்டு போட்டு.
எவ்வளவோ எவ்வளவோ சொன்னோம். ஆனா அந்த ஐஐடின்னு சொல்லி ஒருத்தனை கூட்டு வராங்க, ஒரு அஞ்சு அஞ்சு பேர் வந்து அளவு ஆய்வு பார்ப்பான்.
ம்
அது எதுக்கு தான் வாரானுங்கிறதே தெரியல.
ம்.
என்ன காரணம்னா
ஆ.
இப்ப ஒண்ணுமே இல்ல.
இந்த ஊர்க்காரன் சொல்லி இந்த இந்த ஊர்க்காரன் சொல்லியிருந்ததை அவங்க கேட்டிருந்தா கூட அழகா போட்டு அழகா போயிருக்கு.
ம் ம் ம்.
அப்ப எங்களுக்கு ஏதாவது ஒரு வழியை பண்ணித்தாங்க. நாங்க அண்ணாச்சிலையும் சொல்லிட்டோம், முதலமைச்சர் அண்ணாச்சிலையும் சொல்லிட்டோம், அண்ணாச்சியும் சொல்லிட்டோம்.
ம் ம். ம்.
ஆனால் எங்களுக்கு நல்ல ஒரு வழியை பண்ணித்தாங்க. பண்ணித்தர இல்லைனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஒரு ஊர் போராட்டத்துக்கு வராது.
ம்.
எங்களுக்கு கூட பிறந்த ஊர் ஆலந்தலை, வீரமண்டியப்பட்டு, மணப்பாடு, எல்லா ஊரும் சேர்ந்து நாங்க போராடுவோம்.
ஆ. சரி. ம்.
ஆனா வந்து கண்டிப்பா நீங்க இப்படி கற்பனை செஞ்சு பாருங்களேன், அமைச்சர் வீட்லயே ஒரு ஆள் கடலுக்கு போற மாதிரி. அப்ப அந்த வழி என்னன்னு அவங்களுக்கு புரிவாங்க.
ம்.
நான் வந்து இந்த மக்களோட வழியை உணர்ந்து பேசுறேன்.
ம் ம்.
எங்களுக்கு எங்களுக்கு மட்டும் செய்யணும்னு அவசியம் கிடையாது. எங்களுக்கும் தூண்டில் பாலம் வேணும்.
ம்.
சுப்பிரமணிய சாமி கோயிலுக்கும் பாதுகாப்பான முறையில் செய்து கொடுக்கப்படணும்.
ஓ. ம் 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 ம்.
இதுதான் எங்களோட கோரிக்கை. வேற எங்களுக்கு வந்து எங்க உயிருக்கு எந்த நேரத்திலையும் போகுமோ இருக்குமான்னு சொல்றது எங்களுக்கே தெரியுது.
ம். ம்.
ஏன்னா இவ்வளோ அளவுக்கு அடிச்சா நாங்கள் உழைக்கிற மாதிரி எங்களுக்கு
கடல் அரிப்பு வர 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 கிராமம் உள்ள போறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
கிராமம் உள்ள போறது விட்டும் தொழிலுக்கு போறவங்க உயிரோட வருவோமா வர மாட்டோமா
ம். ம்.
அந்த
சொல்ற ஒரு நம்பிக்கை இழந்து போயிட்டு இருக்கோம்.
ஆ ஆ ஆ. ஓ ஓ ஓ.
அதாவது இவங்க பாலம் போட்டது சரியில்லாதனால அங்க உள்ள அந்த அலை பூரா இங்க வந்து அடிக்குது.
ம் ம்.
ஏன்னா இவங்க வந்து பயத்துலதான் தொழிலுக்கு போயிட்டு வராங்க.
ம் ம்.
உயிருக்கு எப்ப ஆபத்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு பயம் இவங்களுக்கு. எத்தனை நாளைக்கு இந்த பயந்து பயந்து தொழில் பார்க்க முடியும்?
ம் ம்.
நீங்க அரசு நினைச்சா அற்ப நிமிஷம், மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நினைத்தால் அற்ப நிமிஷம். அப்ப இந்த விஷயத்தை, இந்த சம்பவத்தை இதுவரைக்கும் முதலமைச்சர் கவனத்துக்கு அவங்க கொண்டு போகாதது ஒரு பெரிய தப்புன்னு நான் சொல்லுவேன்.
ம் ம்.
உடனே மீன்வளத்துறை அமைச்சர் அவர்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களிடம் இதை கொண்டு போய் சேர்க்கணும்.
ம். ம் ம்.
சேர்த்து உடனே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு எல்லா வழியும் பண்ணணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
ம்.
விடுதலை சிறுத்தை கட்சி சார்பா நாங்க பெரிய அளவுக்கு போராட்டம் பண்றோம்.
எங்களுக்கு இந்த கல்லை கொண்டு இது கூட ஜாயின் பண்ணி எங்களுக்கு நீட்டி தாங்க கேட்டோம்.
ஆ. ம் ம்.
ஆளே அது முடியாது அப்படிங்க தூண்டில் பாலம் தரமே பண்ணிக்க வேண்டியதானே.
ம்.
ஏன்னா நாங்கள் இன்னைக்கு நிம்மதியாக தான், அதாவது போராடி தான் சொல்லி பார்த்தோம்.
ஆமா.
அப்படியே நாங்கள் போராடி பார்த்துருப்போம்.
ம் ம்.
இன்னைக்கு நாங்கள் இந்த அலைகிட்ட கடந்து நாங்கள் போராட முடியல எங்களை.